அன்பானவர்களுக்கு வணக்கம். smart peer கதை பகுதிக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நம்ம இந்த தொகுப்புல கதைகள் தான் பார்த்துட்டு வரோம். கதைன்னு சொன்னதுமே கண்டிப்பா எல்லாருக்குமே ஏதோ ஒரு ஞாபகம் வரும், இல்லை ஏதாவது ஒரு வார்த்தை கண்டிப்பா மனசுல தோணும். உதாரணத்துக்கு இப்போ என்ன கேட்டிங்கன்னா, கதை அப்படின்னாலே கற்பனை உலகம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்க ரியாலிட்டியிலிருந்து நம்மளை ஒரு 10 நிமிஷம் வேற ஒரு உலகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு நம்ம கரண்ட் லைஃப்ல இருக்க பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே மறக்க வச்சு நம்மளையும் ஒரு கற்பனை உலகத்துல வாழ வைக்கிறது கதையோட முக்கிய பங்கு. இதே மாதிரி உங்களுக்கும் கதை அப்படிங்கிற வார்த்தையை கேட்டதும் ஏதாவது விஷயம் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இல்ல கதை அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரே லைன்ல நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்குள்ள போலாமா? ஒரு கிராமத்துல குமார் அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவருடைய வேலை பானை செஞ்சு அதை விற்கிறது தான். அவர் வீட்டுல அவர், அவருடைய மனைவி, அவருக்கு 2 குழந்தைங்க இருந்தாங்க. ஏழையா இருந்தாலும் ரொம்பவே நேர்மையான ஒரு வியாபாரி. அந்த பானையெல்லாம் செஞ்சு வித்து வர காசுல ரொம்பவே எளிமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 3 பானை இருக்கும். அந்த 3 பானையுமே ரொம்ப நாள் பயன்படுத்தப்பட்ட பானைகள் தான். ஒரு நாள் அந்த 3 பானையும் அவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு பானை சொல்லுச்சு, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 3 பேருமே பல காலமா இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். கடைசி வரைக்கும் நம்ம 3 பேரும் ஒத்துமையா நண்பர்களா இதே வீட்டுல சந்தோஷமா வாழணும் அப்படிங்கறதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிச்சு. இன்னொரு பானையும் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமா, ஆமா அவன் சொல்றது கரெக்டு தான், நம்ம வந்து கடைசி வரைக்கும் இந்த வீட்டுல ஒத்துமையா வாழலாம் அப்படின்னு சொல்லிச்சு. இவங்க 2 பேரும் பேசுறதை கேட்டுட்டு அங்க இருக்க 3வது பானை ரொம்பவே சோகமா இருந்துச்சு. ஏன்டா இவ்வளோ சோகமா இருக்க, நம்ம எவ்வளோ சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு இன்னொரு பானை கேட்டுச்சு. அதுக்கு அந்த கருப்பு பானை சொல்லுச்சு, இல்ல நம்ம என்ன பெருசா சந்தோஷமா இருக்கோம், நம்ம ஒரு சாதாரணமான ஏழை வீட்டுல இருக்கோம், நமக்கு இங்க இருக்கிறதுனால என்ன மதிப்பு இருக்கு, கடைசி வரைக்கும் இவங்க தண்ணி வச்சு இதுல குடிச்சிட்டு தான் இருக்க போறாங்க, நமக்கு பெருசா இங்க எந்த மதிப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுச்சு. இந்த பானை சொன்னதை கேட்டதும் மீதி 2 பானையும் ரொம்பவே சோகமா அமைதியா ஆயிட்டாங்க. மறுநாள் வழக்கம் போல குமார் பானைகளை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல அந்த ஊர்லயே இருக்க மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர் குமார் கிட்ட வந்து, உங்ககிட்ட நல்ல பானை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. குமார் அதுக்கு, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே நல்ல பானை தான் ஐயா, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அது சொன்னதுமே அந்த பணக்காரர், இல்ல எனக்கு வந்து புது பானை வேணாம், எனக்கு வந்து பழைய பானை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. குமாருக்கு உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயா, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே புது பானை தான், நீங்க ஏன் பழைய பானை கேக்குறீங்க, எல்லாருமே புதுசு தானே வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ஆனா அந்த பணக்காரர் வந்து, இல்ல எனக்கு புதுசு வேணாம், எனக்கு வந்து பழைய பானை தான் வேணும் அப்படின்னு சொன்னாரு. இல்லைங்க ஐயா, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே புது பானை தான். நான் வீட்டுல உபயோகப்படுத்துற பானைகளை தவிர மத்த எல்லா பானையுமே புது பானையா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான். அதை சொன்னதுமே அந்த பணக்காரர், அப்போ உங்க வீட்டுல உபயோகப்படுத்துற அந்த பானைகளை காட்டுங்க, எனக்கு அது பிடிச்சிருந்தா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. குமாருக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. என்ன இருந்தாலும் வீட்டுல வச்சிருக்க பானையை அவருக்கு கொடுக்கறதுக்கு மனசு வரல. இருந்தாலும் ஒரு வாடிக்கையாளர் கேட்கிறாருங்கிறதுக்காக அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த 3 பானையும் காட்டினாரு. அதுல அந்த கருப்பு பானை இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்பவே பழசான பானைங்கிறதுனால அந்த பணக்காரருக்கு அது புடிச்சு போய் அந்த கருப்பு பானையை தன்னோட எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. குமார் ரொம்பவே கஷ்டத்தோட அவர் கேட்டதை நம்மளால மறுக்க முடியாதே அப்படிங்கிறதுனால அந்த பானையை அந்த பணக்காரர்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டாரு. அந்த பானைக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, நான் சொன்னேன் இல்லையா, இந்த வீட்டுல இருக்கிறதுனால எனக்கு எந்த மதிப்பும் இல்லைன்னு, நான் வந்து ஒரு வசதியான இடத்துக்கு போய் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட அந்த 2 பானைக்கிட்டையும் சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்து கிளம்பிடுச்சு. அந்த பணக்காரர் அந்த பானையை அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அழகுக்காக வீட்டு வாசல்ல அதுல தண்ணி ஊத்தி வச்சிருந்தாரு. இப்படியே டெய்லி தண்ணி ஊத்தி வச்சுட்டு இருக்கும் போது ஒரு நாள் அவர் கை தவறி அந்த பானையில மேல் பகுதி உடைஞ்சிருச்சு. அதை பார்த்ததுமே, என்னடா இது, நம்ம புது பானையை விட பழைய பானை தான் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைச்சு இதை வாங்கிட்டு வந்தோம், ஆனா இது உடைஞ்சிருச்சே, இனிமே இதை வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையை எடுத்துட்டு போயிட்டு ரோட்டு ஓரத்துல வச்சுட்டு வந்துட்டாரு. அப்போ அந்த கருப்பு பானைக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. நம்ம வந்து உபயோகத்துக்கு இல்லை, நம்மளால எந்த பலனும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளை இப்படி ரோட்ல வச்சுட்டு போயிட்டாரே, நான் அந்த வீட்லயாவது என்னோட நண்பர்களோட சந்தோஷமா இருந்தேன், ஆனா இப்போ எனக்குன்னு யாருமே இல்லையே, இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டே இருந்துச்சு. அந்த சமயத்துல குமார் அந்த வழியா வந்துட்டு இருந்தாரு. அப்போ அந்த பானையை பார்த்ததும், இது நம்ம வீட்டுல இருந்து அனுப்பின பானை மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானைய தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. எல்லாருக்கும் தோணலாம், ஒரு பானை செய்யறவர் எதுக்கு உடைஞ்ச பானையை எடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு விவசாயிக்கு தான் ரோட்ல ஒரு நெல்லு செதறி இருந்தா கூட அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தோணும். அதே மாதிரி தான் அவரும் அந்த பானையை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. அந்த பானையை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வச்சு தினமும் அதுல தண்ணி ஊத்தி அந்த தண்ணி தான் அவர் வந்து குடிச்சிட்டு வந்தாரு. அவங்க குடும்பத்துல இருக்கவங்களும் அந்த பானையை வந்து உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தினமும் கவனிச்சுட்டு வந்த பானை ஒரு நாள் குமாரை பார்த்து, ஐயா, நான் ரொம்பவே பழைய பானை, நான் உடைஞ்சிருக்கேன், அதுவும் இல்லாம நான் பார்க்க நல்லாவும் இல்லை, நீங்க ஏன் என்னை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? நீங்க புதுசா ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கோங்க, என்னால உங்களுக்கு எந்த பயனுமே இல்லை, என்னால முழு பானை தண்ணியை உங்ககிட்ட கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுச்சான். அதுக்கு குமார் சிரிச்சுக்கிட்டே, நீ எனக்கு பயன் தரலன்னு யாரு சொன்னா?
நான் தினமும் உனக்குள்ள தண்ணி ஊத்தி தான் குடிக்கிறேன். என்னோட தாகத்தை தீர்க்கிறதே நீ தான். எனக்கு அதை விட பெரிய திருப்தி வேற எதுவுமே இல்லை. நீ பாதி நிறையல அப்படிங்கிறத பாக்குற, ஆனா நான் நீ பாதி நிறைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி பாக்குறேன். ஒருத்தவரோட தோற்றத்தை வச்சு அவங்களுடைய மதிப்பை வந்து நம்மளால கணக்கெடுக்கவே முடியாது. அவங்களால நமக்கு என்ன பயன் இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் அவங்களுடைய மதிப்பே இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு ரொம்பவே பயனளிக்கிற ஒரு ஆளு அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டதுமே அந்த பானைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அதே நேரம் தான் பண்ண தப்ப நினைச்சு வருத்தமும் பட்டுச்சு. அவர் அதை சொல்லிக்கிட்டே மீதி இருக்க அந்த 2 பானையை எடுத்துட்டு வந்து இந்த பானையோட பக்கத்துல வச்சாரு. பார்த்தா அந்த 2 பானையுமே உடைஞ்சிருந்துச்சு. ஆனா அவர் அதை தூக்கி போடாம அந்த பானையில தண்ணி ஊத்தி செடி வச்சு வளர்த்துட்டு இருந்தாரு. அந்த 2 நண்பர்களுக்குமே அந்த பழைய நண்பனை பார்த்தோன்னா ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. இந்த கருப்பு பானையும் அழுதுகிட்டே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. இல்ல நண்பர்களே, நான் பண்ணது தப்பு தான். நம்மளுடைய முதலாளியோட அருமையை புரிஞ்சுக்காம பணக்கார வாழ்க்கை வாழணும்னு நினைச்சேன். இருக்கிற இடத்த வச்சு நம்மளுடைய மதிப்பு இல்லை, நம்ம இருக்க இடத்துல நம்மளால என்ன பயன் அப்படிங்கிறத வச்சுதான் நம்மளோட மதிப்புங்கிறத நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. கருப்பு பானை சொன்னதை கேட்டதுமே 2 நண்பர்களும் அந்த பானைக்கு ஆறுதல் சொன்னாங்க. பரவாயில்ல விடு, இப்ப வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்ல, இனிமே வந்து நம்ம 3 பேரும் இதே இடத்துல சந்தோஷமா நம்ம ஆசைப்பட்ட மாதிரி கடைசி வரைக்கும் நண்பர்களாவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா அந்த வீட்டுல இருக்க ஆரம்பிச்சாங்க. இதாங்க இன்னையோட கதை. இந்த கதையிலேருந்து நம்ம 2 விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, ஏழையாவோ பணக்காரனாவோ, வசதியான இடத்துலயோ இல்ல சாதாரணமான இடத்துலயோ, நம்ம இருக்க இடத்துல நம்மளால ஒருத்தருக்காவது ஏதாவது பயன் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் நம்மளுடைய மதிப்பு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், அடுத்தவங்களுடைய தோற்றத்தை வச்சு அவங்க நமக்கு பயனுள்ளவங்களா இருக்க மாட்டாங்க, அவங்கள வச்சு எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே முட்டாள்தனம். அவங்க கிட்ட இருக்க நெகட்டிவிட்டியை இக்னோர் பண்ணிட்டு அவங்க கிட்ட இருக்க பாசிட்டிவிட்டியை பார்த்தோம்னா அவங்க கிட்ட இருக்கிற பயனை நம்மளால உணர முடியும். இந்த கதையில சொன்ன மாதிரி தான் the pot is half empty அப்படின்னு பார்த்தா ஒருத்தவங்களோட weakness ஐ தான் பார்ப்போம். The pot is half full அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயங்களையும் அவங்களுடைய Strength ஐயும் தான் பார்ப்போம். ஸோ நம்மளும் நம்ம கிட்ட இருக்க சின்ன குறைய நினைச்சு எப்பவுமே வருத்தமே பட்டுட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களோட குறைய மட்டும் பார்த்து என்னைக்குமே அவங்கள குறைவா மதிப்பிடவும் கூடாது. அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயத்தையும் பார்ப்போம், அவங்களுக்கும் மதிப்பு கொடுப்போம். கண்டிப்பா இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்னும் smart peer சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த கதை பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.